வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து சாமை டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டருங்க. இது இரண்டுமே கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சாமை tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு, டேக்ஸு, எஃப்சி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் ரொட்டவேட்டரும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 60 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணிக்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாப்பெல்லாம் நல்லா ஹெவியான டாப்புங்க. துணி இப்போ தான் புதுசாக அடிச்சிருக்காங்க. பிடி வந்து 5 பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடி பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கொத்து ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. உங்களுக்கு கிரிப்பர் கியர் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய சாமை டிராக்டருங்க. உங்களுக்கு இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டருங்க, ஏஇஎஸ் ரொட்டவேட்டருங்க, அம்மன் கோபி ரொட்டவேட்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 42 பிளேடு ரொட்டவேட்டருங்க. ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய வாழை ஓட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ரொட்டவேட்டருங்க. செயின் டிரைவில் இருக்கக்கூடிய ரொட்டவேட்டர். ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஜாயிண்ட்டு யோக்கு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. உங்களுக்கு மேல் பிளேட்டு, சைடு பிளேட்டு எதுவுமே வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி டோர் பாயிண்ட்டு எதுவுமே வெல்டு இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்னுமே கத்தியும் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான கண்டிஷனில் தான் இந்த ரொட்டவேட்டரில் இருக்குதுங்க. வண்டியும் ரொட்டவேட்டரும் சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசி அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. சாமி டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்தி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,80,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த சாமி டிராக்டர் கூட இந்த ரொட்டவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே. விவசாய.